இந்தியா கூடயும் இஸ்ரேல் கூடயும் துருக்கி நல்ல ஒரு உறவுல இருந்தாங்க. ஆனா எர்டோகனுடைய அரசாங்கம் வந்ததுல இருந்தே அந்த உறவு மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டுச்சு. காஷ்மீர் விவகாரத்துல பாகிஸ்தானுக்கு ஆதரவா பேசுறது, கிரீஸ், சைப்ரஸ் மாதிரியான நாடுகள் கூட வம்பிழுக்கிறது, இஸ்ரேலை மிகப்பெரிய அளவுல எதிர்க்கிறது அப்படின்னு அவங்களுடைய போக்கு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய துருக்கி பேரரசை அந்த பகுதியில நிறுவனம், உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நிறைய நாடுகளை கட்டுப்படுத்தணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணமா இருந்துகிட்டு இருந்துச்சு. இதனால துருக்கிக்கு எதிராக இருக்கக்கூடிய பல நாடுகள் ஒருங்கிணைய ஆரம்பிச்சாங்க. இந்தியாவுக்கும் கிரீஸுக்கும் சைப்ரஸுக்குமான அந்த கோஆபரேஷன், அதே மாதிரி இஸ்ரேலுக்கும் சைப்ரஸுக்கும் கிரீஸுக்குமான அந்த ஒரு கோஆபரேஷன் மிகப்பெரிய அளவில் அதிகமாச்சு. இந்தியாவினுடைய கடற்படையில் இருக்கக்கூடிய நிறைய கப்பல்கள் கூட கிரீஸ் சைப்ரஸுக்கு போய் நேவல் எக்ஸசைஸ்லாம் ஈடுபட்டாங்க. அதை தொடர்ந்து இஸ்ரேல், கிரீஸ், சைப்ரஸ் மூணு பேரும் சேர்ந்து ஒரு மீட்டிங்கை ஜெருசலேமில் வச்சு நடத்தியிருக்காங்க. இந்த மீட்டிங் வருஷம் வருஷம் நடக்கும். இது இந்த வருஷம் மிகப்பெரிய அளவில் உலகத்தினுடைய அந்த ஒரு பார்வையை ஈர்த்திருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, துருக்கிக்கு எதிராக இருக்கக்கூடிய நிறைய நாடுகள் அந்த பிராந்தியத்தில் கூடுதாங்க அப்படின்றதுனால தான். அதையும் தாண்டி பல நாடுகள் கூட துருக்கி வரண்ட இழுத்துக்கிட்டு இருக்கு உலகம் முழுக்க. இந்த ஒரு மீட்டிங்ல இஸ்ரேலினுடைய பிரதமர் என்ன முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னா, ஒரு ஜாயிண்ட் ரேபிட் ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸை உருவாக்கணும், மெடிடேரியன் சீரியில் இருக்கக்கூடிய முக்கியமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பாதுகாக்கிறதுக்கு. அதையும் தாண்டி அடிக்கடி நேவல் எக்ஸசைஸ்ல இந்த மூன்று நாடுகளும் ஈடுபடணும், நிறைய ஸ்ட்ராட்டஜிக் முக்கியமான பல விஷயங்களை பண்ணணும் அப்படின்ற மாதிரியான முடிவுகளெல்லாம் எடுத்திருக்காங்க. அதையும் தாண்டி ஜெருசலேம்ல வச்சு நெதன்யாகு என்ன ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காரு அப்படின்னா, அவங்களுடைய பேரரசை மறுபடியும் கொண்டு வரணும் அப்படின்னு கனவு கண்டுகிட்டு இருந்தீங்கன்னா அதை நீங்க மறந்துடுங்க அப்படின்ற மாதிரி துருக்கிக்கு நேரடியான ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காரு. ஏன்னா அவங்க அப்பேற்பட்ட ஒரு பேரரசை அந்த பகுதியில் கொண்டு வரணும், துருக்கியை இன்னும் விரிவாக்கம் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட எர்டோகன் இருக்காரு. அதையும் தாண்டி இந்தியா மாதிரியான நிறைய நாடுகள் கூட வம்பிழுத்துக்கிட்டு இருக்காரு. இந்தியாவும் இஸ்ரேலும் சைப்ரஸும் அந்த ஒரு பகுதியில் சேர்ந்தாங்க அப்படின்னா கிரீஸ் கூட அது துருக்கிக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறும். அதனுடைய ஒரு முக்கியமான விஷயமா இந்த மீட்டிங் பார்க்கப்படுது. நம்ம Oho Tamil Channel subscribe பண்ண பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஜெய்ஹிந்த்.
ஓஹோ, அப்படியா?
ஆமாடே.